போலாம் ரிபோலா, ஒனக்கல பட்டாதான் புரியும். ஓகேவா? சூப்பர் டா. போய்டிரா. டேய், நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டாடா? எப்படி சிரிச்சு என்ன வெறுப்பேத்துறே? டேய், சூப்பர் டா. நீ சாந்த்ரா உனக்கு ட்ரீட். ஓகேடா. டேய், எனக்கும் டா. சீர். சிரிச்சு வெறுப்பேத்துறாம எதர் இருந்தீங்களா? பீர் கிடைச்சிருக்கா ச. மச்சான் ஏனி அபஜெக்ஷன்? ஓகே.

அந்த மூஞ்சை சொன்னது தப்பே இல்லைடா இப்படி ஒரு மூஞ்சை எந்த பண்ணுறா லவ் பண்ணுவோம் ஆ என்னடா நான் ஒரு பொய் சொன்னேன் அதையும் நம்பிட்டு பூம்பு மாறு மாதிரி தலையாட்டுறிய உனக்கு கொஞ்சம் கூட சொய் புத்தியே கிடையாதுடா பெரிய ரஜினிகாந்த் ஒரு எஃபைடு கூடுறாரு ஏண்டா போதையில் அவனை போட்டு கலாய்ச்சிட்ருக்க ஃபீல் பண்ணுறான் பார் ஃபீல் பண்ணுறான் மச்சான் மச்சான் ஃபீல் பண்ணு மச்சான் மச்சான் ரே ஏய் சாரா மச்சான் டேய் சாரா ஏய் உற ஆ என்னடா மச்சான் இப்போதான் நான் ஒயிட் அழகா இருக்க நீ நான்சென்ஸ் அம்மா என்னடா அது பழனி பஞ்சாம் டேய் பார்த்துட்டு தானே வாந்தி எடுத்தது அவ்வளோ என்ன குப்பை தொட்டி தானே சொன்னான் இவன் நான் வாஷ் பேசினாவே ஆகிட்டான் திருச்சனை அவன் மேலே வாந்து எடுத்துடுவா படா ஏய் என்ன ஒரு அம்சமான மொகண்டா உனக்கு பில்டர் காஃபி அது சுக்கு காப்பீடா

அது யாரும் தெரியணுமா நந்தினி தான் கால் பண்ணா ஏன்டா அந்த பொண்ணுகிட்ட ரெண்டு பேர் மாதிரி ஆக்ட் பண்ற டேய் நீ என்ன டென்ஷன் வர சும்மா ஜாலிடா டேய் நீ பண்ற வேலையெல்லாம் பார்த்தா அந்த பொண்ணை லவ் பண்ற மாதிரியே இருக்கு லவ் பண்றியா டேய் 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 எவ்வளவு மாட்டி கதை மச்சான் லைஃப் வேஸ்டா போயிடும் டேய் நீ எல்லாம் லவ் பத்தி பேசுற அளவுக்கு ஆயிட்டியா காலையில பிக்கப் பண்ணி சாயந்தரம் டிராப் பண்றவனி உனக்கு எல்லாம் லவ் பத்தி என்னடா தெரியும் நீ பண்ணு மச்சான்

வாத்தா டேய் டேய் நீ எங்கடா கிளம்பிட்டே டேய் நீ எங்க போறன்னு சொல்லடி கூட பரவால தெய்வம் செஞ்சு வெக்கப்பட்டு மட்டும் சாவடிக்காதடா லவ்வர தான பாக்க போற போ தெய்வம் செஞ்சு போய் தொலை அம்மா மச்சான் நீ மட்டும் ரூம்ல தனியா இருந்து என்ன பண்ண போற நானா இவனுங்க மூஞ்சியில முழிக்கிறதுக்கு பாத்ரூம்ல இருந்திருக்கோம் எங்களுடைய ஃபர்ஸ்ட் மீட்டே ஒரு பொய்யில தான் ஆரம்பிச்சது நந்தினி மேரேஜுன்னு சொல்லி என்ன சீட்டி பார்த்தா பதிலுக்கு நானும் சிவா கார்த்தின்னு ரெண்டு பேரும் மாதிரி நடிச்சு அவளை எவ்வளவு சீட் பண்ண முடியுமோ சீட் பண்ண இப்படி விளையாட ஆரம்பிச்சேன் என்னுடைய காதல் லவ்வர் ப்ரொபோஸ் பண்ணுற ஒரு சீரியஸ் ஸ்டேஜ் தேங்க் யூ காஃபி ஓகே Ha <laughs> ha நந்தினி வாடி என்னடி டைம் என்ன ஆச்சு போக சொல்லுடி நான் எப்படி சொல்றது சிவா லேட் நைட் ஆயிடுச்சு இது லேடிஸ் ட்ரை பண்ற ரூம் பிளீஸ் யாராவது பார்த்தா தப்பா எடுத்துப்பாங்க அப்படியா ஓகே

నా కొంచెం డిఫరెంటా ట్రై பண்ண వాలంటైన్స్ డే స్టార్ట్ పన్న నా లవ్ ప్పోస్ పన్న ముప్ప ఐ లవ్ యు ఐ యు ఐ లవ్ యు